ஆரப்பா, இன்னைக்கு நியூஸ் பார்த்தியா?
என்னப்பா? என்னதுப்பா?
இன்னைக்கு நியூஸில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தான் பெரிய ஹையஸ்ட் இதே.
என்ன சொல்ற?
ஆமாம், அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட விலை வந்து 8800 சில்லறை இருந்துச்சு.
ம்.
அதாவது ஒரு நாளைக்கு 10 ரூபா குறைஞ்சிச்சுன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 10 மடங்கு அந்த தங்கத்தோட விலை அதிகமாயிருதாரப்பா.
ம்.
இன்னைக்கு பார்த்தா இன்னைக்குரிய நிலவரம் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட ரேட்டு 8900 சில்லறை வந்துருச்சு. விலை கூடிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்மளை மாதிரி நடுத்தர மக்கள்லாம் எப்படி வந்து ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை ஆசைப்படுற ஒரு பொருளை, ஒரு சின்ன பொருள் எடுக்கணும்னா கூட எடுக்க முடியாது போலயா இருப்பா. இப்போ நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கே.
இப்போ கரெக்டான கேள்வி கேட்டிருக்கீங்க கிரேசி. தங்கத்தோட விலை வந்து பல மடங்கு அதிகமாகிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய முதலாளிகள் இருக்காங்கல்ல, பணம் பணம் வைத்திருக்கிறவர்கள் ஆயிரம் காரணம் சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம்.
இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பணம் நிறைய வைத்திருக்கிறவர்கள் எங்கே அந்த பணத்தை கொண்டு இன்வெஸ்ட் பண்ணதுன்றது தெரியாமல் என்ன செய்கிறாங்க?
ம்.
அது ஏழை மக்களுக்கு உதவி செய்யலாம், நாட்டோட வளர்ச்சிக்கு உதவி செய்யலாம், மர செடிகள் நிறையா வளர்க்கலாம், விவசாயம் பண்ணலாம்.
ம்.
ஆனால் நம்ம மக்கள் யாருமே அதை செய்கிறதில்ல. அந்த பெரிய முதலாளிகள் என்ன செய்கிறாங்க? தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறனால என்ன ஆகுது? ஒவ்வொரு நாளும் தங்கத்தோட மதிப்பு கூடிக்கிட்டே போகுது.
ம்.
அடுத்து நீ சொல்கிற மாதிரி நடுத்தர மக்களோட சராசரி சம்பளம் வந்து இப்போது ஒரு சராசரியாக ஒரு 15,000 ரூபா 20,000 ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா, அவங்க போன வருஷம் அதே சம்பளம் தான் வாங்கியிருப்பாங்க, இந்த வருஷம் அதே சம்பளம் தான் வாங்கியிருப்பாங்க.
ம்.
ஆனால் வந்து தங்க அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்து, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து கட்டி கொடுக்குற ஸ்டேஜ் இருந்தாங்கன்னா, இன்றைக்கி பாரு, அப்போ வந்து எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் வருது பார்த்தியா?
ம்.
இதுக்கு என்ன சொல்யூஷன்னு நீ என்ன பண்ணலாம் நினைக்கிற? இந்த மாதிரி இதுக்கு நம்ம என்ன கிரேசி செய்யலாம்?
இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ வந்து என்னதான் நகை விலை கூடிட்டே போனாலும் நகைக்கடை எல்லாத்துலேயும் பாருங்க, நகை ஆளு கூட்டம் குறைஞ்ச மாதிரி இல்லை. இப்போ என்ன ரேட்டு ஏறினாலும் எல்லாரும் வாங்குற மாதிரி இருக்காங்க. எல்லா கடையிலையுமே கூட்டம் இருக்குது. இதுக்கு ஒரே சொல்யூஷன் வந்து யாருமே நகை வாங்கக்கூடாது. ஒரு ஒரு மாதத்துக்கு யாருமே ஒரு சின்ன ஒரு பொருள்னா கூட, ஒரு எமர்ஜென்சி ஓகே, மற்றபடி வந்து எந்த ஒரு சும்மா ஒரு ஒரு ஆசைக்கு போய் வாங்குறதோ அப்படி இருக்கிறதா இருந்தாலுமே யாருமே போய் ஒரு ஒரு மாதத்துக்கு நகை வாங்காமல் இருந்தால் எப்படினாலும் அதோட ரேட்டு வந்து இப்போ வந்து கஸ்டமரே யாரும் வரல, இப்போ நகை கடை வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு அடி விழுந்துச்சு வியாபாரத்தில் அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளோட இதுக்கு வந்து வந்துருவாங்கல்ல. அப்போ நகை விலையோட ரேட்டு வந்து குறையிறதுக்கு நம்மளுக்கு சான்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக கிரேசி, நீங்கள் சொல்கிறது கரெக்டான பாயிண்ட்டு.
ம்.
அப்போ வந்து முதலீட்டாளர்கள் பணம் நிறையா வைத்திருக்கவங்க வந்து தங்கத்தில் முதலீடு பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன்னா தங்கத்தில் முதலீடு பண்ணுறதுனால தான் தங்கம் எவ்வளோ விலைனாலும் மக்கள் வாங்கிறாங்க.
விலை கூடுது. ம்.
அப்போ தங்கத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதை நிப்பாட்டிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக தங்கத்தோட விலை குறைஞ்சிரும். பாரு, ஒரு காய்கறிக்கு ஒரு தக்காளிக்கு 5 ரூபா கூடுனா எவ்வளோ கொந்தளிக்கிற மக்கள், ஏன் தங்கத்துக்கு விலை கூடுனா மட்டும் கொந்தளிக்கிறது இல்லை சொல்லு?
ம். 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 ஆமாம்.
ஏன்னா உணவுக்கு அந்த அந்த இதுக்கு இருக்கலாம். உணவுல ஒரு, ஏன்னா விவசாயம் ரொம்ப முக்கியம். நம்ம காய்கறிகள், பழங்கள் அவ்வளோ அது அது இருந்தால் தான் வாழ முடியும். உணவு இல்லாமல் வாழ வாழ முடியாது. தங்கம் இல்லாமல் வாழலாம், சரியா? ஆடம்பரம் தானே தவிர அத்தியாவசியம் தங்கம் கிடையாது. இப்போ இதெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாதம் அப்படி இருந்தால் கண்டிப்பாக தங்கத்தோட விலை எனக்கு தெரிஞ்சு ஒரு 5000 4000 கிராமு வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது.
கொறஞ்சிரும். ம்.
சராசரி மனிதர்கள், சராசரி அதாவது நடுத்தரம் ஒரு மினிமமாக சம்பளம் வாங்குற எல்லாருக்குமே கண்டிப்பான முறையில் தங்கம் வாங்குறது கனவு. அது சீக்கிரம் நிறைவேறும், நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நானும் அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமா?
நல்லபடியா ஆமா.
ஒரு ஒரு மாதம்.
1 மாசத்துக்கு மக்கள் நம்ம மட்டும் முயற்சி செய்யக்கூடாது. மக்கள் எல்லாருமே அதுல வந்து ஆதரவு தெரிவிச்சு, யாருமே போய் ஒரு ஒரு சின்ன ஒரு பொருள் கூட எடுக்கக்கூடாது. அப்பனா வியாபாரிகளுக்கும் அது ஒரு கஷ்டமா இருக்கும். அப்ப நம்மளோட கஷ்டம், நடுத்தர மக்களோட கஷ்டம் அவங்களுக்கும் புரியும்.
Super, super Crazy.